ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம், ஒரு சிறிய ஹார்வெஸ்ட்லாம் பார்க்க போகிறோம். இந்த ஹார்வெஸ்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். நெல்லிக்காயில் நிறைய பூ பூட்டுருந்துச்சு. அணில் வந்து எல்லா பூவும் தட்டி விட்டுருச்சு. ஆனாலும் ஒரே ஒரு நெல்லிக்காய் மட்டும்தான் வந்திருக்கு. பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. ஹார்வெஸ்ட் பண்ண போகிற முலாம்பழம் நாங்கள் அணில்கிட்டருந்து காப்பாற்றுறதுக்காக இந்த மாதிரி வச்சுருக்கோம். இல்லைன்னா அது கடிச்சு வச்சிரும், அதனால காப்பாற்றிருக்கோம். இப்போ நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். இங்க பாருங்க எவ்வளோ பெரிய பழம்னு. இந்த மாதிரி பழம் நிறைய இருந்துச்சுன்னா சம்மருக்கு ஈஸியாக பொழுது போக்கிடலாம். இங்கே ஒரு சின்ன பழம் இருக்கு, இதையும் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க ஒரு குட்டி பழம் வந்துட்டு இருக்கு. பறிக்க தண்டங்கீரை நல்லா ஃப்ரெஷ்ஷான கீரை. வெயில் காலத்துல கீரை ரொம்ப ஃப்ரெஷ்ஷான அறுவடை கொடுக்கும். நம்ம அன்னாச்சி பழம் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இது பூக்கு பூ பூக்க போறேன்னு நினைக்கிறேன். வெள்ளரி பிஞ்சு வளர்ந்துருக்கு. அது மாதிரி அழகா ஒரு பூச்சி உட்காந்துருக்கு. பச்சை மிளகாவை ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். பறிக்காம விட்டனால எல்லாமே பழுத்துருச்சு. இப்போ நம்ம பறிச்சிடலாம். இங்க பாத்தீங்கன்னா டிராகன் ஃப்ரூட் படியம் பண்ணி வச்சா நல்லா வளர்ந்துட்டு இருக்கு. இங்கேயும் ஒரு மிளகா செடி இருக்கு, இங்கேயும் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். தக்காளி பழ செடி இருக்கு. வெயிலால இது தக்காளி பழ செடி காஞ்சு போயிருக்கு. இப்போ நம்ம தக்காளியை அறுவடை பண்ணிக்கலாம்.
அறுவடை பண்ணியிருக்கோம்னா கீரை, முலாம்பழம், லெமன், தக்கா தக்காளி, மிளகாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.